உங்கள் வாக்குகளை பறிப்பதற்கு துடிக்கிறான் modi. அவன் ஒரு இன்னொரு நரகாசுரன். அவனை தீர்த்து கட்டினால், தீர்த்து கட்டினால், தீர்த்து கட்டினால் தமிழ்நாடு நன்றாக இருக்கும். ஆகவே ஒன்று சேருவோம், வென்று காட்டுவோம் என்று கூறி.
இந்த ஒரு வீடியோ போதும் திமுக அரசு லட்சணம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றதுக்கு. சட்டம் ஒழுங்கு என் கையில தான் இருக்கு, ஆட்சி அதிகாரம் என் கையில தான் இருக்கு, காவல்துறை என்னோட கண்ட்ரோல்ல இருக்கு, என்னுடைய இரும்பு கரம் என்கிட்ட இருக்கு, யாராவது தப்பு செஞ்சா நான் சர்வாதிகாரியாக மாறுவேன் அப்படின்லாம் சொன்னவர். ஏன் இவரோட போஸ்டர் மேல ஒரு வயதான ஒரு பெண்மணி, ஒரு வயசான ஒரு பாட்டி செருப்பால அடிச்சுட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்கள வலை வீசி தேடிச்சு இந்த திமுக அரசாங்கம். இந்த சம்பவத்தை வீடியோ பதிவு பண்ணி அதை சமூக வலைதளங்கள்ல வெளியிட்ட நபரை கைது பண்ணாங்க, நடவடிக்கை எடுத்தது இந்த திமுக அரசு. இந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்க தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கிற ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கே கொலை மிரட்டல் விட்ட நபரை கைது செஞ்சிருக்கணுமா, செஞ்சிருக்க கூடாதா? இவரை விமர்சனம் பண்ணியோ இல்ல இந்த திமுக அரசில் உள்ள குறைகளை சொன்னாலோ அவங்க மேல இரவோடு இரவாக இந்த திமுக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குது. இதுல நான் கேள்விப்பட்டது என்ன தெரியுங்களா? இவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக இவர் தலையில முடி கம்மியா இருந்ததா? ஆட்சிக்கு வந்த பிறகு முடி அதிகமாயிடுச்சு. அது எப்படி இது நடந்தது? இந்த அதிசயம் எப்படி நடந்தது? கருவேப்பிலை சட்னி என்ன பண்ணாருன்னே தெரியலையே. மலை நெல்லிக்காய் என்ன பண்ணி இந்த முடியை வளர்த்தாரு? செம்பருத்தி பூ ஏதாவது பயன்படுத்தினாரா என்னன்னே தெரியல. இதெல்லாம் நம்ம கிண்டல் பண்றதுக்காக இல்லை. அந்த பழைய புகைப்படம், முடி இல்லாத அந்த புகைப்படம் இருக்குல்ல, குறைச்சலா இருக்கிற புகைப்படம் இருக்குல்ல, அந்த புகைப்படத்தை போட்டா கூட இவங்க நடவடிக்கை எடுப்பாங்க, எடுத்திருக்காங்க அப்படின்லாம் சொல்லப்படுது, தகவல் வந்தது. அந்த மாதிரி இருக்கும்போது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் மீது கொலை மிரட்டல் விட்ட நபர் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல? இவ்வளவு இருந்தாலும் தமிழக பாஜக தலைவர் nainar நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், இனிமேலும் நாங்க அமைதியா இருக்க முடியாது, நீங்க நடவடிக்கை எடுப்பீங்கன்னு பார்த்தோம், நீங்க எடுக்கிற மாதிரி தெரியல, இனிமேல் நீங்க எடுக்கல அப்படின்னா வேற மாதிரி ஆயிடும். மாபெரும் ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை நாங்க கையில் எடுக்க வேண்டிய நிர்பந்தத்தை கொண்டு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்கிறாரு. இதுல கூடுதலா அவர் என்ன சொல்லியிருக்கான்றதை பார்ப்போம். பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு கொலை மிரட்டல் விட்ட இந்த நபர் பேசிய வீடியோவை அப்போதே பகிர்ந்திருந்தார் nainar நாகேந்திரன் அவர்கள். அப்போவே கைது செய்யணும்னு சொல்லியிருந்தாரு. அதுவும் இல்லாம பாஜகவினர் எல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்கவுங்க பகுதியில காவல் நிலையத்துக்கு போய் இவர் மேல புகார் கொடுத்திருந்தாங்க. ஆனா இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. இந்த வீடியோவை திரும்ப அவர் பகிர்ந்து அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு செயல்படும் பாசிச திமுக அரசுக்கு எச்சரிக்கை. நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்த திமுகவின் தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் ஜெயபாலனை கைது செய்யாமல் திமுக அரசு இழுத்தடித்து வருவது மிகுந்த கண்டனத்திற்குரியது. அதிலும் ஜெயபாலனை கைது செய்ய வலியுறுத்தி தென்காசி, சங்கரன்கோவில், நாகர்கோவில், தூத்துக்குடி, தேனி, காஞ்சிபுரம், மதுரை, ராணிப்பேட்டை, வேலூர் என மாவட்ட வித்தியாசமின்றி தமிழகம் முழுவதும் நமது பாஜக சொந்தங்கள் மனு கொடுத்தும் எஃப்ஐஆர் கூட பதியப்படாமல் இருப்பது காவல்துறை திமுக அரசின் ஏவல் துறையாகவே மாறிவிட்டதை தான் சுட்டி காட்டுகிறது. ஒரு நாட்டை வழிநடத்தும் முக்கிய பொறுப்பில் இருக்கும் தலைவருக்கு பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுத்து 10 நாட்களுக்கு மேலாகியும் கைது செய்யாமல் காலம் தாழ்த்துவதுதான் தேச பாதுகாப்பில் திமுக அரசு காட்டும் அக்கறையா, அல்லது அரசியல் காழ்ப்புணர்ச்சி பிரதமரின் பாதுகாப்பை விட மேலோங்கி விட்டதா? எப்படி கேட்டிருக்கிறாரு பாத்தீங்களா? உப்பு போட்டு திங்கிறவங்களா இருந்தா. முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு துளியளவும் இருப்பது உறுதியானால் உடனடியாக பிரதமருக்கு கொலை மிரட்டல் விடுத்த திமுக நிர்வாகியின் மீது காவல்துறை வழக்கு பதிந்து கைது செய்ய வேண்டும். அல்லது கட்சி சார்போடு செயல்படும் பாசிச திமுக அரசை எதிர்த்து தமிழகம் முழுவதும் பெரும் போராட்டங்களை முன்னெடுக்க தமிழக பாஜக தயங்காது என எச்சரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி nainar நாகேந்திரன் அவர்கள் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, நீங்க சொல்வீங்கல்ல எங்களோட ஆட்சியை எந்த ஒரு கொம்பனாலும் குறை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி நீங்க தான் சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் இந்த ஆட்சியை யார் குறை சொல்லுவா தெரியுங்களா? மற்றவங்க சொன்னா கூட பரவாயில்லைங்க, இவரே தமிழக முதல்வரே குறை சொல்லுவார். எப்படி தெரியுங்களா? தினசரி நான் தூங்கி எழுந்திருக்கும் போது நம்மவர்கள் ஏதாவது செஞ்சு வச்சிருப்பாங்களோ அப்படின்ற பயத்திலேயே அச்சத்திலேயே எழுந்திருக்கிறதா இருக்கு. மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடின்ற மாதிரி எனக்கு ரெண்டு பக்கமும் அடி விழுந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி யார் சொன்னா? ஸ்டாலின் அவர்கள் தான் சொன்னாரு. என்னன்னா, இவர் தான் சொல்லுவாரு, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாதும்பாரு. அப்புறம் குறைய இவரே சொல்லுவாரு. ஏன் செந்தில் பாலாஜி அவர்கள் செய்த ஊழல் குறித்து அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னவரு புகார் கொடுத்தவர் ஸ்டாலின் அவர்கள். பிறகு செந்தில் பாலாஜி அவர்களை கட்சியில சேர்த்த பிறகு மத்திய அரசாங்கம் இவர் கொடுத்த புகாருக்கு நடவடிக்கை எடுத்தா இவரை வந்து சீண்டி பார்க்குதாமா. இவர் சொல்லுவாரு, எங்களுக்கு அரசியல் தெரியும், இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட செயல்படுகிறது. எப்படி பாத்தீங்களா மக்களே, செந்தில் பாலாஜி அவர்கள் மேல இவரே புகார் கொடுப்பாராம். புகாருக்கு நடவடிக்கை எடுத்தா செந்தில் பாலாஜி அவர்களை இவரே காப்பாத்த துடிப்பாராம். பாத்தீங்களா? அப்புறம் சொல்லுவாரு, எங்களை சீண்டி பார்க்க வேண்டாம், மிரட்டி பார்க்க வேண்டாம், எங்களுக்கும் அரசியல் தெரியும் அப்படின்னு சொல்லி பாஜக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்திற்கு மிரட்டல் விடும் தோணியில இவர் பேசுவாரு. அதுக்கப்புறம் இங்க இடி ரைடுலாம் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் சொல்லுவாரு, இடி சிபிஐ போன்ற அமைப்புகளை வைத்து திமுகவை அச்சுறுத்த பார்க்கிறது, பயமுறுத்த பார்க்கிறது அப்படின்னு சொல்லி இவரே பேசுவாராம். இந்த மாதிரி தான் மாத்தி மாத்தி பேசிட்டு இருப்பாரு திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள். ஆனா தலைவரே, நீங்க ஆட்சிக்கு வரும்போது சொல்லியிருந்தீங்க, சட்டம் ஒழுங்கு என் கையில இருக்கு, நேரடி கண்காணிப்புல இருக்கு, காவல்துறையினர் என் கண்ட்ரோல்ல இருக்கு, எல்லாமே சொன்னீங்க. ஒரு தேசத்தின் மீது அக்கறையும் நம்பிக்கையும் தேசத்தின் மீது ஒரு பற்றும் இருந்தால் தேச தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் குறித்து அவருக்கே கொலை மிரட்டல் விட்ட திமுக மாவட்ட செயலாளர் மேல நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? அரசும் நடவடிக்கை எடுக்கல, திமுக கட்சியும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா மக்கள் இந்த விஷயத்துல உங்களை எப்படி நம்புவாங்க, எப்படி உங்களை பார்ப்பாங்க? இந்த சம்பவம் நடந்தது நவம்பர் 18, இன்னைக்கு தேதி நவம்பர் 29, 10 நாட்கள் ஆகிவிட்டது. ஆனா இவர் மேல ஒரு நடவடிக்கை கூட இந்த திமுக அரசாங்கம் எடுக்கலையே. அந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்கவரா? பிரதமரை விட உயர்ந்த பதவியிலேயா இருக்காரு இவரு? என்னன்னு தெரியல. என்ன அப்படின்னா, இவரு தென்காசி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர். இது ஒண்ணுதான் காரணம். இவரு திமுக நடத்திய ஒரு நிகழ்ச்சியில திமுக மேடையில வச்சு இந்த மாதிரி பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு கொலை மிரட்டல் விட்டு இருக்கிறார். இதுல திமுக நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகள்லாம் இதுல கலந்துகிட்டு இருந்திருக்காங்க. யாருமே அவரை அங்க கண்டிச்சு இது மாதிரி பேசக்கூடாதுன்னு யாருமே சொல்லவே இல்லை. இதுல என்னங்க, தமிழக முதல்வர் திமுக கட்சியின் தலைவர் நம்ம நாட்டோட பிரதமருக்கே கொலை மிரட்டல் விட்டிருக்காரு ஒருத்தர், தன்னோட கட்சிக்காரரு. அவரை கண்டிச்சு இது மாதிரி பேசக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை, ஒரு அறிக்கை எதுவுமே இல்லை. அவரை கட்சியை விட்டு கூட இன்ன வரைக்கும் நீக்கலைன்னு நினைக்கிறேன். திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களே, நீங்க சொல்லுவீங்கல்ல டெல்லிக்கு நாங்களாம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு.
உங்களோட கண்ட்ரோல்ல தான் இந்த தமிழகம் இருக்கான்னு நான் கேட்க வரல, இந்த காவல்துறை இருக்கான்னு நான் கேட்க வரல. உங்களோட கட்சியை சார்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள்லாம் உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்காங்களா? இல்ல அவங்களும் நீங்க சொல்ற மாதிரி உங்களுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்காங்களா அப்படின்ற கேள்வி இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம நாட்டோட பிரதமர் அவர்களுக்கே ஒரு திமுக நிர்வாகி கொலை மிரட்டல் விடுறாரு அப்படின்னா திமுக கட்சி எந்த அளவுக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுக்கும் கூடுதலா அவர் மேல கட்சி நடவடிக்கை எடுக்கல, இந்த ஆட்சி நடவடிக்கை எடுக்கல, எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல, தானாக முன் வந்து எடுக்கல. பாஜகவினர் மனு கொடுத்து புகார் கொடுத்தும் இது வரைக்கும் எடுக்கல. இந்த உலகத்துல எந்த நாட்டுக்கும் எந்த நாட்டுக்கும் பிரச்சனை வந்தாலும் நம்ம நாட்டு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் அதில் தலையிட்டு ஒரு சுமூகமான ஒரு முடிவு வருவதற்கு முன்னெடுப்பு செய்கிறாரு. உலக தலைவராக மாறி இருக்கிறாரு. மக்கள் மத்தியில, உலக மக்கள் மத்தியில நம்பர் 1 இடத்துல இருக்கிறாரு. இது வந்து என்னமோ தமிழ்நாட்டிலேயோ இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் எடுத்து இந்த அறிக்கை வெளியிடலை. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மார்னிங் கன்சல்ட்ன்ற ஒரு நிறுவனம் எடுத்த சர்வேவில் உலக மக்கள் மத்தியில நம்பிக்கை, அதிகப்படியான நம்பிக்கை பெற்ற தலைவராக முதல் இடத்தில் இருப்பவர் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். அவருக்கே ஒருத்தர் கொலை மிரட்டல் விடுறாரு திமுக நிர்வாகி அப்படின்னா இவங்களோட ஆட்சியில தமிழக மக்கள் எங்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கும்? அவர் மேலேயே இதுவரைக்கும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா எங்களுக்கு ஏதாவது நடந்தது, திமுக நிர்வாகியினால் எங்களுக்கு ஏதாவது நடந்தது அப்படின்னா எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்கும்? இவங்க ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்க சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னா சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு போய் உச்ச நீதிமன்றம் போய் தடை வேணும்னு சொல்லி கால் கடுக்க நின்றுட்டு இருக்காங்க. என்னன்னு தெரியல. ஆகவே திமுக தலைவராகவும் தமிழக முதல்வராகவும் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களே, நீங்களாகவே முன் வந்து இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும், எடுத்திருக்கணும். இல்லை அப்படின்னா nainar அவர்கள் சொன்ன மாதிரி பாஜகவினர் இதற்கு மாபெரும் போராட்டம் ஆர்ப்பாட்டத்தை பண்ணாதான் நாங்க இவர் மேல, திமுக செயலாளர் மேல நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னா ஒரு தென்றல் புயலா மாறுறத பார்க்க போறீங்க.